உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்.
ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம அண்ணாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து எத்தனை எத்தனை பெட்டி நல்லது, எத்தனை எத்தனை பெட்டி மீடியம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அட்டி போட்டு வச்சுருவாங்க. அது வந்து வண்டிக்காரங்க அவங்க வந்து 4 பெட்டி 10 பெட்டின்னு சொல்லும் போது அவங்க கரெக்டாக வந்து அட்டி போட்டு அடுக்கி வச்சுருவாங்க. இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க தக்காளி வந்து ஐட்டம் ஐட்டமாக இறக்கி வைக்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து எந்த தோட்டத்துக்காரங்களோட தக்காளி, அந்த தோட்டத்துக்காரங்களோடது எத்தனை பெட்டி தக்காளின்னு அவங்க வந்து எழுதி வைப்பாங்க. அதுதான் இந்த அண்ணனோட வேலை. இன்றைக்கி நம்ம திருப்பூர் தென்னம்பாளையம் மதிய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த தக்காளி கடையிலையும் வரவு வந்திருக்கிறது 3200 பெட்டி தக்காளி பெட்டிங்க வந்திருக்கு. இதில் எங்கள் கடையில் மட்டும் 1390 பெட்டி வந்து நம்ம கடையில் வந்து இன்றைக்கி வரவு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நேற்று நல்ல பெஸ்ட்டு தக்காளி 650 ரூபா, இன்றைக்கி நல்ல பெஸ்ட்டு தக்காளி 800 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க.
700 பவுன் மாதிரி தக்காளி 700 ரூபாய். ஃபுல் பருத்தி 700 ரூபாய். 10 ரூபாய், 20 ரூபா, 730 ரூபா, 730, 730 ரூபா, 730, 730 ரூபா. சபரி அடுத்தது 560 ரூபா, 560 ரூபா. பாண்டி நகர் சுரேஷ்.
37, 57, 57, 57.
போட்டு போட்டு போ, போட்டு போ, கூட ஏப்பா ஒரே ஐட்டம் பந்தல கூடப்பா, பந்தல யார் யாரா போட்டிருக்கேன்?
பத்தே வெட்டி ஏழோ பத்தே வெட்டி. நான் எல்லாரும் போட்டு கரெக்டா இருக்கு. 63க்கு 63 இருக்கு.
நான் கூட்டம் 63க்கு பந்தல் தக்காளி 750 ரூபா. தக்காளி 750 ரூபா. பந்தல் ஒரே ஐட்டம் கூடப்பா, பந்தல் ஐட்டம் ஒரே ஐட்டம் 750 ரூபா கூடப்பா. 750 10 பெட்டி தான் போய் எழுந்துக்கு 6 வேணா கூலி எடுத்துக்கலாம். 750 ரூபா கொடுப்பா, கொடுப்பா.
சுரேஷ்.
750 பந்தல் ஐட்டம்.
760 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 800 ரூபா, 800. பந்தல் தக்காளி 800 ரூபாய்க்கு, வெறும் 800, 800 ரூபாய். ஆறு அடுத்து
எஸ்கே.
ஃபுல் பெட்டி 15 பெட்டி வரப்பா, 15 பெட்டி. நல்ல அளவு, நல்ல தக்காளி, அருமையான தக்காளி வரப்பா. 700 ரூபா தக்காளி, 700 ரூபா, 710 ரூபா. கொடிக்காய் கொடிக்காய் இங்கேயே பார்த்துக்க, பள்ளிக்கூடமெல்லாம் இல்லை, இங்கேயே பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்துங்க, அதான் பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொல்லியாச்சு, இங்கேயே பார்த்துக்கோங்க. எடுத்தா காசு கட்டிடணும், அவ்வளோதான். நம்ம பேச்சுக்கார இல்லை. 710 ரூபா, 720 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 760 ரூபா, 770 ரூபா, 780 ரூபா, 790 ரூபா, 790 ரூபா. ஆனந்தா
நான் எடுக்கணுங்க.
13 வெட்டி ஏழு ஏப்பா, 13 வெட்டி ஏழா 700 ரூபா தக்காளி, 700 ரூபா. சூப்பர் தெளிவு. 710 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா.
ஏய் கொட்டார புட்றா பருத்தி ஃபுல்லாக்குறா.
புல்பருத்தி 750, 760 ரூபா, 760, 60, 760 ரூபா. தமிழ் அடுத்து ஏப்பா அஞ்சே வெட்டியால நல்ல கலரு கெட்டி கூறு வரப்பா, நல்ல கலரு கெட்டி கூறு. அதே 500 ரூபா தக்காளி.
வைங்கண்ணா.
எத்தனைக்குன்னு பாருங்க. 25, 10, 35, 3, 38, 33, 40. கூடப்பா கூடப்பா. 800 ரூபா தக்காளி, 800 ரூபா. வீட்டுக்கா இல்லையா? 750 ரூபா, 760 ரூபா, 770 ரூபா, 780 ரூபா, 790 ரூபா, 800 ரூபா. வந்துருச்சுடா கீழே. 800 ரூபா, 800 ரூபா. தேங்காய் மூணு அடுத்து
5 வெட்டி மீடியமு.
5 வேட்டி மீடியம் வரப்பா, 5 வேட்டி மீடியம் 400 ரூபா மீடியம். 450, 60, 70, 80, 90, 500, 10, 520, 30, 530 ரூபா எல்லாம்.
6 மரக்காய்.
இத்தனை 6 வேட்டி மரக்காயா?
6 வெட்டி மரக்காய்.
ஏப்பா 6 வேட்டி மரக்காய் வரப்பா வெறும் 200 ரூபாப்பா. 300, 350, 400, 450, 500, 510, 20, 530, 40, 50, 60, 560 ரூபா.
என்ன பண்றீங்க? வீடியோ மரக்காய்
அவினாஷ்.
அடுத்து ஒரு 2 வெட்டி
மரக்காய் அவ்வளோ
ரெண்டா ஏப்பா ரெண்டு நச்சு பொடி வரப்பா 300 ரூபா பொடி, 300 ரூபா, 350 ரூபா,
நச்சுப்பொடி வெட்டி.
700 ரூபாய்க்கு வராது. 700க்கு 700, 720.
60 ரூபா, 360 ரூபா கூடையா.
20, 40, 42.
அப்படியா?
நான் 42 அடி இருக்கு நிலத்துல. 42 இருக்கு.
என்ன செல்லு?
42 இருக்கு. நானு
பார்த்துக்கலாம்.
ரமேஷ் 42 தான் இருக்கு.
அப்போ எல்லாத்தையும் விடுங்க, அங்கேயே எடுத்தீங்கன்னா நல்லா
யாருக்கா 22 வெட்டி ஏழு.
22 வெட்டி ஏழாமாப்பா. ஏப்பா 22 வெட்டி ஏழா, நல்ல தெளிவு, அருமையான தக்காளி வரப்பா.
பாபண்ணா பாபண்ணா அம்மாக்கு அங்கே லாஸ்ட் எடுங்க.
நல்ல தெளிவு 22 வெட்டி, அருமையான தெளிவு, சூப்பர் தெளிவு வரப்பா. 600 ரூபா தக்காளி, வெறும் 600 ரூபா. 650 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபாய், 700 ரூபா, 700, 700 ரூபா, 710 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா,
போடணா.
20 ரூபா போடணும்.
730. வேற போயிட்டு பக்கத்தில் நிற்கிறாரு, கேமரா ஓட்டு நிற்கிறாருங்க.
710 10லேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் கவனிக்கவே இல்லை.
730 ரூபா, 730 ரூபா. எப்ப சார் அடுத்தது?
வலி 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 வலி. 3 வெட்டி அத்திட்டு 7 வெட்டி ஏழாம்.
எப்பா 7 வெட்டி 7, அதே 700 ரூபா தக்காளி, அதே 700 ரூபா சூப்பர் கோல்டு, 700 ரூபா, 700, 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 750 ரூபா.
10 ரூபா பண்ணா.
இயல் அடுத்தது
அதே ஒரு ரெண்டுண்ணா.
பொடி கொட்டுறா.
4 வெட்டி மீடியம்ண்ணா. 14 வெட்டி நயமான மீடியம்.
இப்போ 14 வெட்டி மீடியம், சூப்பர் மீடியம் வரப்பா கொட்டப்பா. 14 வெட்டி அருமையான மீடியம், நெய் கொட்டப்பா, இதையும் கொட்டப்பா. 14 வெட்டி மீடியம் 6 10 ரூபாய் வச்சுக்கிற தக்காளி கொடுக்கப்படும் கொடுப்பா. 14 வெட்டி மீடியம், அருமையான மீடியம் வரப்பா. 400 ரூபா மீடியம், 400 ரூபா, 400,
கீழே இருக்கு, கீழே இருக்கு தனி.
500,
500,
510,
510, 550,
50.
60,
60, 570,
நான் 70 போடணும்.
80,
580, 600,
600 போடணும்.
610,
610, 620, 630, 640, 640 ரூபா விய நடந்தது.
30.
அதுலயே
சில்லு பொடி 4 பொடி வரப்பா. 4 வெடி சில்லு பொடி 200 ரூபா பொடி, 200 ரூபா, 300 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 500 ரூபா, 500, 500 ரூபாய் யூஎஸ்.
போடுங்க போடுங்க. 60.
14.
54 வெட்டி ஏழாமப்பா கூட்டம். 54 வெட்டி ஒரே லாட்டு. 54 வெட்டி ஒரு வெட்டி இல்லை. ஏப்பா 54 வெட்டி ஏழாம், 54 வெட்டி ஏழாம், 54 வெட்டி, 54 வெட்டி ஏழை கொடுப்பத்தி கொடுப்பா.
ஐ
54 வெட்டி ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி வேறு கொடுப்போம். ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி 54 வெட்டி நல்ல கலரு, ஒரே மாதிரி சைஸ் தக்காளி. 54 வெட்டி ஒரே மாதிரி சைஸ் சின்னக்கடை தக்காளி கொடுப்பா. 600 ரூபா தக்காளி, 600 ரூபா, 700 ரூபா, 700, 700 ரூபா, 10 ரூபா, 710, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 750 ரூபா விய நடந்தது.
700 ரூபாண்ணே. 20.
அப்படியே யாரும் வேணுங்கிறதையும் பீட் அடிச்சுக்கலாம்.
நான் எடுக்கிறேன்.
ஏப்பா 76 வெட்டி ஒரே லாட்டப்பா. ஏப்பா வேணுங்கிறீங்க அப்படியே கொட்டிக்கலாமாப்பா.
அப்படியே ஓட்டிடலாங்க.
76 வெட்டி 6 10 ரூபா ஏற்றி வச்சாலும் தக்காளி கொடுத்துடலாம். 76 வெட்டி ஒரே லாட்டு அப்படியே பீட்டு. 76 வெட்டி ஏழாம்.
தல் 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 தல்.
போட்டு கொடு, தூக்கி கொடு, தூக்கி கொடு. ஐயா, இது அப்படியே ஏழை விட்டா இல்லைங்க. 76 ஒரே லாட்டு.
76 வெட்டி.
76 வெட்டி ஒரே லாட்டு. 600 ரூபா தக்காளி, 600 ரூபா. 650, 670, 700, 710, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 800, 800 ரூபா. பிரபா வேணுமாடா?
அண்ணா, இது நாலு பெருசு, அது சிறுசா இருக்கு. நாலு ரெண்டு மாத்தி வச்சிருப்பாங்க.
4 2 2 அடா.
ஆமாண்ணா.
யாரா?
அப்புறம் ஒன்று, அப்புறம் ரெண்டு.
2 2 1 அடா.
ஆமாண்ணா, ரெண்டு ரெண்டு ஒரு ஒன்று. இருங்க, அதை சொல்றாங்கல்ல, இருங்க.
இப்ப 4 தான், 6 தான், 4 தான். 4 வெட்டி 7, 6 10 ரூபாய்க்கு வச்சா தக்காளி கொடுக்கப்படும். 500 ரூபா தக்காளி, 500 ரூபா, 600 ரூபா, 610 ரூபா, 610 ரூபா. கடைமணி அடுத்து. இப்போ 13 வெட்டி, 13 வெட்டி, அதே 800 ரூபாடா. அதே 800 ரூபா இருக்கீங்களா? இது ரொம்ப கம்மியா சொல்லிட்டு இல்லையா? வேணா ரொம்ப கம்மியா வேணா சொல்றேன்டா. சொன்னீங்கன்னா சொல்றோம். ரூபாய் வச்ச தக்காளி 13 வெட்டி சூப்பர் கோல்டு பாரு. கொண்டு போ, கொண்டு கொடு கொடு கொடு. போட்டப்பா. ஏப்பா, 13 வெட்டி 7, 13 வெட்டி 600 ரூபா தக்காளி. 650, 60, 70, 80, 90, 700, 10, 20, 720 ரூபா, 720, 720 ரூபா. இங்கே நடந்தது. ஏப்பா 19 வெட்டி 7 கொடுப்பா. 19 வெட்டி 7, ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி கொடுப்பா. ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி 19 வெட்டி, 19 வெட்டி 7 கொடுப்பா. 19 வெட்டி ஏழத்துல இருக்குது. 700 ரூபா தக்காளி, 700 ரூபா. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 750, 750 ரூபா, 750 புல்பருத்தி 750 ரூபா. இங்கே நடக்குது.
நான் ஒரு ஆறரை பெட்டி மீடியம்.
ரூபா 650 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 700 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 730, 40 ரூபா, 50 ரூபா, 750 ரூபா. அபுபக்கர்.